தினம் ஒரு பரிகார ஸ்தலம். கல்வியில் சிறக்க தரிசிக்க வேண்டிய ஆலயம். யமன் இழந்த பதவியை மீண்டும் சிவபெருமானிடம் பெற்ற ஸ்தலம் எங்குள்ளது என்று தெரியுமா? வாழ்வில் ஏற்படும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வை சொல்வதே இந்த நிகழ்ச்சியாகும். பலரும் பல காலமாக பலன் பெற்ற அரிய பரிகாரங்களையும் அது சார்ந்த ஆலயங்களையும் தினம் ஒரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் தினமும் கண்டு வருகிறோம். அதில் இன்று கல்வியில் சிறக்க தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். தீர்க்காயுள் பெற தரிசிக்க வேண்டிய ஆலயம். அமர்ந்த கோலத்தில் வீரபத்ரர் அருள் பாலிக்கும் ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் சென்னை வேளச்சேரியில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு தண்டீஸ்வரர் ஆலயம். இத்தல மூலவர் திருநாமம் தண்டீஸ்வரர், அம்பாள் பெயர் கருணாம்பிகை. ஸ்தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் யம தீர்த்தம். முன்னொரு சமயம் கொடிய அசுரன் ஒருவன் பிரம்மதேவரிடம் இருந்து வேதங்களை பறித்துச் சென்றான். அவன் பறித்துச் சென்ற வேதங்களை மகாவிஷ்ணு அவனிடம் போரிட்டு மீட்டு வந்தார். அசுரன் ஸ்பரிசம் பட்டதால் ஏற்பட்ட பாவம் தீர பூலோகம் வந்த வேதங்கள் இத்தல இறைவனை வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றனர். இது வேதங்கள் வழிபட்ட ஸ்தலம் என்பதால் புதன்கிழமை புதன் ஓரையில் மாணவ மாணவிகள் இத்தலம் வந்து வழிபட்டால் படிப்பு வராதவர்கள் மற்றும் ஞாபக சக்தி இல்லாதவர்கள் ஞாபக சக்தி பெற்று நன்றாக படிக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்கிறார்கள். இது யமதர்ம ராஜா வழிபட்டு பாவம் நீங்க பெற்ற ஸ்தலம். முன்னொரு சமயம் மார்க்கண்டேயர் மீது யமதர்ம ராஜா வீசிய பாசக்கயிறு தவறுதலாக சிவபெருமான் மேல் பட்டதால் யமனை சிவன் சம்ஹாரம் செய்து பின்னர் மீண்டும் அவருக்கு உயிரை தந்தார். ஆயினும் யமனுக்கு பெரும் பாவம் ஏற்பட்டது. அந்த பாவம் தீர அவர் இத்தல சிவபெருமானை வழிபட்டு பாவம் நீங்க பெற்றாராம். யமனுக்கு சிவன் மீண்டும் இழந்த பதவியை இங்கு தந்தருளியதால் திடீரென வேலை அல்லது பதவி இழந்தவர்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சூரிய ஓரையில் இங்கு வந்து வழிபட்டால் இழந்த பதவியை மீண்டும் பெறலாம் என்பது நம்பிக்கை. பொதுவாக வீரபத்ரர் நின்ற நிலையில்தான் காட்சி தருவார். ஆனால் இந்த தலத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் அற்புதமாக காட்சி தருகிறார். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தலம்.
நீண்ட நாள் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் தீராத பயத்தால் எப்பொழுதும் மனக்கவலையில் வாழ்பவர்கள் இத்தல ஈசனை தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இங்கு வந்து வழிபட்டால் நிச்சயம் ஆயுள் ஆரோக்கியம் உண்டாகும். குறிப்பாக தேவையில்லாத பயம் நீங்கி மன தெளிவு பிறக்கும் என்கிறார்கள். இத்தல ஈசனை வேதங்கள், யமதர்ம ராஜா மற்றும் பலர் இங்கு வந்து வழிபட்டதால் நீங்களும் இன்றே சென்று வழிபட்டு சகல நன்மைகளையும் அடையுங்கள். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு தண்டீஸ்வரர் ஆலயம், வேளச்சேரி, சென்னை 600042. அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று நோய்கள் விலக என்ன பாடல் என்று பார்க்கலாம். மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர நோய்கள் விலகும் என்பது நம்பிக்கை. நேயர்களே, மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றொரு கோயிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். கல்வியில் சிறக்க தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.